அப்ப நான் வச்சிருந்தேன் நொன்னு.
என்ன
ஆ நொற்ற பத்திரலையா நொன்னு இருக்க.
ஆ சரிண்ணே, சரிங்கண்ணே போடுங்க.
தண்ணிய போடு. ஆஹா ஓடிட்டாலே என்னதுங்க? மாமரத்து சொல்ல இல்ல அட மச்சான் வரும் வேலை இல்ல.
சொல்லையிலே மச்சான் வரும் வேலையிலே
ஏ மாமரத்து சொல்ல இல்ல மச்சான் வரும் வேலை இல்ல. ஆக்கே போவ மாடி போவா
ஆக்கிய போவ மாடி போவ மாடி நம்ம
கும்மாய ஆக்கிய தப்பா அனுப்பிச்சிடாத.
மாமரத்து சோலையிலே மச்சான் வரும் வேலையிலே மாமரத்து சோலையிலே மச்சான் வரும் வேலையிலே ஆக்கிய போவ மாடி. ஏமா நான் வந்து பின்பாட்டு, அவர் என்ன பாடுறாரோ அதான் நான் வாங்கி பாட முடியும்.
ஆமா
அவர் ஆக்கிய போகிறோம்னு சொன்னாரு, அதனால நான் பாடுறேன்.
கும்மாய ஆக்கிய.
மாமரத்து சோலையிலே மச்சான் வரும் வேலையிலே. அடே என்னடா என்னையா கண்ணங்கரேன்னு கறிச்சட்டி மாதிரி இருக்கு.
ஏ பெட்டிக்காரரு பார்த்துட்ட போல இல்ல. இப்படியே பார்த்து பார்த்தா ராமதாசுக்கு மண்டையில மயிறு முளைக்காம போச்சு.
அப்ப எனக்கு இல்லாம பெருமா?
உனக்கு லேசா ஏறுது, பார்க்காத கண்ணு மூடிரு, வெட்டியா மாட்டிக்கிருவேன்.
ஐயாப்பா
அப்புறம் பெட்டியில ஜெயரமசுங்க ராதா செல்வி தான் இருக்கு. ஆமா, அதனால பாப்பாவை வேற ஆங்கில குத்துவோமா?
போடும் போடுவான்.
தெருவாக்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை தழுவி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே.
ஹலோ தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே சித்திர பெண்ணே.
எடுத்து எடுத்து கொடுக்க கொடுத்து கொடுத்து
ஏமா ஏமா கப்பை எப்படி அகற்றிய என்ன விஷயம்?
வேற எங்கே அவட்ட சொல்கிற?
பெபிக்கால் பெபிக்கால் இருக்கு வேணா ஒட்டிக்கிறியா?
உன் வாயை மூடி. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நானும் வளர்க்கணும்.
ஓடி ஓடி உழைக்கணும்.
உழைக்கணும்.
என்ன ஒரு மாதிரி அகற்றி என்ன விஷயம்? ஏமா நீ வேமா ஆடுனா தானே வேமா வாசிக்க முடியும்.
இங்க வா. எப்போ பல்ட்டி தானே அடிச்சேன், அடிக்கணும்ல. அடி வெண்ண மகளே
பல்ட்டி அடிக்க சொல்ற பல்ட்டி மொட்டை பையன்.
ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். அப்புறம் என்ன, அப்புறம் என்ன? அடே அப்பா,
அடிச்சிட்டாளாயா?
ஆமா விடக்கூடாது, விடாத.
விடக்கூடாதுல்ல. முந்தி முந்தி விநாயகனே முப்பத்து முக்கோடி தேவர்களே, முந்தி முந்தி விநாயக
முந்தி முந்தி விநாயகரே 30 முக்கோடி தேவர்களே, உம்மை வந்தம்மை காருமையா,
வந்து வந்தமை தந்தோமையா, வந்தனம் வந்தனம் வைத்தோமையா, வந்தனம் வந்தனம் வைத்தோமையா.
வந்தன வந்தோன வைப்போம் ஐயோ,
புத்தியுள்ள சிவகுருவி நித்தம் பணிந்தே வணக்கம் ஐயா, புத்தியுள்ள சிவகுருவி நித்தம் பணிந்தே வணக்கம் ஐயா.
நித்தம் வணங்கி வைத்தோம் ஐயா.
பக்தியுடனே உன்னை பணிந்தேன் எனக்கு வெற்றியை தாரும் ஐயா.
முந்தி முந்தி விநாயகரே 30 முக்கோடி சாமிகளே, முந்தி முந்தி விநாயகரே 30 முக்கோடி சாமிகளே.
ஏம்மா இதே மாதிரி செய்யணும்மா.
அண்ணே கொஞ்சம் வால்யூம் ஏற்றி வைங்க, ஒன்றுமே கேட்கலண்ணே. உங்க வாசிக்கிறதே எனக்கு கேட்கல. இன்னர் கொஞ்சம் வைங்க நல்லா பாக்ஸில் எல்லாத்துலேயும் ப்ளீஸ். எங்களுக்காண்டி கொஞ்சம் நீங்கள் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஏற்றி வைங்க. உங்கள் ஜாமானுக்கு ஏதாவது சேதாரம்னா ஏன் ஜாமானை கொடுத்துட்டு போகிறேன், வைங்க.
அப்படி சொல்லு. ஆஹா.
நத்த மக்கள் நல்லா இருக்கணும்னா 7 கரகத்தையும் அக்கா தூக்க போறேன். அக்கா பக்கத்து உள்ளவங்கள கை தட்டுங்க. அப்ப பாப்பா நல்லா தட்டுங்க ஐயா.
அப்புறம்
ஆம்பளை எல்லாம் கை தட்டுங்க, பொம்பளை எல்லாம் செருப்புட்டு அடிங்க.
விளக்கமாறு பிஞ்சு பேர் போடா சொரட்ட பையன் ஆளப்பார். ஆத்தா மகமாயி முத்துமாரி ஆத்தா. எதுல விட்டேன்?
என்ன பண்ண போற?
ஆத்தா 18ஆம் படி கருப்பு.
ஓ, சாமியை கூப்பிடுறியா?
மகளே இறங்குடி வந்து புள்ள இல்லாத பெண்களுக்கெல்லாம் புள்ள கொடுக்கணும்.
சாமியை கூப்பிடுறியா? உனக்கு புள்ள வேணுமா? நான் கொடுக்குறேன்.
ஏன் இந்த ஜென்மத்தை கொடுக்காத போ முதல்ல. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன்,
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன்.
காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுத்தேன், கருமாரி கரகம் எடுத்தே. கரகமடி கரகம் பூங்கரகமடி கரகம் கரகமடி எங்க ஆத்தால கரகம்.
கரகமணி கரகம் பூங்கரகமணி கரம் காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், மாரியம்மா கரகத்துக்கு கரகம் எடுப்பேன். அடே அப்பா. அப்புறம் ஏம்மா சாணி நீ மிதிக்கிறியா? சபை வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அடே அப்பா, ஆட்டம் சொல்லிச்சு எடுக்க போதியா? ஏம்மா ஆளை கருகி போறாதம்மா. காமாட்சி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன், கருமாரி அம்மனுக்கு கரகம் எடுப்பேன். அப்படி அப்படி ஆத்தாடி. மாங்குயிலே பூங்குயிலே செய்தி ஒண்ணு கேளு, உன்ன மாலையிட தேடி வரும் நாளு எந்த நாளு.
ஆத்தாடி, ஏமா வாட்டர் கேனே உள்ள போயிருப்பாருக்க.
நீ இந்த தண்ணியே நான் குடிக்க.
ஏய்யா குத்துற காலெல்லாம் வாட்டர் கேனை வச்சு குத்துறாயா அந்த பிள்ளை.
ஏய், இந்த தண்ணி உப்பு வைக்கும் ஐயா, இனிமே விட மாட்டேன் ரமேஷ்.
ஆ ஆ விடாத, அதை சொல்லு.
எந்த தண்ணியுமே குடிச்சிருவேன். இது அதை விட உப்பா இருக்க போதா?
நீ மூத்திரத்தை கூட குடிப்பேன்னு தெரியும்.
ஃபில்டர் பண்ணி குடிப்பேன், விடக்கூடாது.
ஆ
ஏய், அது உனக்கு போல ஆளுகளுக்கு முண்டை. எனக்கு இந்த தண்ணியை விட பல தண்ணியை நான் பார்த்துக்கிறேன். ஒரு விஷயம் தெரியுமா, பெண்மகள் நல்லா ஆடுறா.
ம் அருமையாக அடிச்சு, நல்லா அடிச்சு.
ஆனா எல்லாம் நம்ம சித்தி, நம்ம ட்ரைனிங் தான், சும்மா இல்லை.
அப்படி சொல்லு. சித்தி சித்தின்னு எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ராதா
உண்மைக்குமே நான் இவ்வளோ டான்ஸ் எல்லாம் ஆடினதில்லை, ஆடவும் மாட்டேன். எல்லோரும் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இப்படி ஆடுறதுக்கு ஒரு ஆர்வமாக ஆடுறதுக்கு காரணம் அவர் தங்கராஜ் அவர்கள். எத்தனையோ நடிகர் நகைச்சுவை நாயகர்கள்லாம் இருக்கிறாங்க. நான் ஆடுறதுக்கு காரணம் அவர் தங்கராஜ் தான். அவருக்கு ஒரு பாராட்டு கொடுங்க. இதுக்காண்டி மொட்டை குண்டி ஆட சொன்னால் அதுக்கெல்லாம் ஆட முடியாது.
யாரு கண்ணை இழந்துட்டு திருறது?
சொரட்ட பயவன்.
அப்படி இல்லைங்க. நீங்க முண்டமானா யாரு பாக்குறது? கல்லை கொண்டு எரி வாங்கிறது. நீயா இங்க வாயே.
ஆமாம், சொல்லுங்க மாமா.
1000 பேர் யார் நீ வாப்ப? கண்ணு புகஞ்சு போயிரு பேசாம இருந்துக்க. பரவாயில்ல, கூப்பிட்ட உடனே வர்ற.
எல்லாருக்குமே பிடிக்கும்.
Radha, I want to marry you.
வரமாட்டேன், சோழியை முடிச்சுட்டு கிளம்பிடுவேன்.
ஏன் உனக்கு புருஷன் இல்லை? இல்லை, இனிமே நான் தான் உனக்கு புருஷன்.
வேணாம் வேணாம்,
இப்படி சொன்னா ஏத்துக்கிருவியா?
பாடு.
சிப்பு கழட்டுக்கு சாப்பிடா நோண்டிக்கிட்டே திரியிறா. நல்ல வேலை, வேற எதுவும் கலராம போச்சு.
ம் சொல்லுங்க.
ரமேஷ், 1000 உறவு நம்ம கிட்ட இருந்தாலும் இந்த பொம்பளை இல்லாம நம்ம பண்ண குளிச்சாமி தான் இப்போதைக்கு எனக்கு பொம்பளை.
ஆமா, முடியாது முடியாது, பெண்கள்லாம் வாழ முடியாதியா.
பெண்கள் இல்லாம வாழ முடியாது, 10 நிமிஷம் இருக்க முடியாது.
ஆ ஆமா.
பெண்கள் நம் நாட்டின் கண்கள். இருந்தாலும் இந்த பிள்ளை இப்போதைக்கு எனக்கு லவ்வர் ஆகிற முறையை வச்சு நம்ம முறையா பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால கதைக்கு இணங்க அந்த பிள்ளையை காதல் பண்ண வேண்டிய நேரத்தில் எப்படி பார்த்துக்கிட்டா,
ஆ ஆ பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
அதனால
என்ன கீதம்? என்ன ரமேஷ்? அஞ்சரையா?
ஹலோ ஹலோ ஹலோ, லைட்டா மட்டும் எக்கோ வச்சுக்கணும். Hello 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 hello. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோம், காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும்.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தும்,
காணாத உருவம் கண்ணுக்குள்ள இனிக்கும். வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்தேன், புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே உறுத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். கண்ணில் வரும் காட்சியில் கண்மணியே உறுத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கர ஓரம் ஒரே ஒரு பார்வையை பார்த்து புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. ஹலோ ஹலோ. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பஞ்சவர்ண கிளி நீ பறந்த பின்னாலும் அஞ்சு வர்ணம் நெஞ்சில் இருக்கு. பறந்து வந்து விருந்து கொடும் மனசுக்குள்ள சடுகுடு சடுகுடு, மயக்கத்துக்கு மருந்தொன்னு கொடு கொடு.
மயக்கத்துக்கு மருந்தொன்று கொடு கொடு.
ஓ காவேரி கரையில் மரமாயிருந்தா
வேருக்கு யோகம்
என் கையிரண்டும் தாவணியானால் காதல் பலிக்குமடி. கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ளதுக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது.
வராத நதிக்கரையோரம் ஒரே ஒரு பார்வை பார்த்தேன்.
புறாவே நில்லுன்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு. நீ என்ன கடந்து போகையிலே ஓ நிழலே பிடிச்சுக்கிட்டேன்.
நீ என்ன கடந்து போகையில நிழல பிடிச்சுக்கிட்டே.
நிழலுக்குள்ள குடியிருக்க விட்டு உசுர் மட்டும் தள்ளி நிக்க, கிழிஞ்ச நெஞ்ச எதை கொண்டு நான் நிக்க. ஓ கொத்தவிழி பார்வை உரிரத பார்த்து தாப்பா தெரிச்சிருச்சு, தாப்பா தெரிச்சிருச்சு.
தாப்பா தெரிஞ்சிருச்சு.
கண்ணு தக்கு தக்கு தக்குங்குது, உள்ள திக்கு திக்கு திக்குங்குது, நெஞ்சு ஜல்லு ஜல்லு ஜல்லுங்குது, சொல்லு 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 சொல்லுங்குது. வராக நதிக்கர ஓரம்
ஒரே ஒரு பார்வை பார்த்து
பார்வைய பார்த்தே
புறாவே நின்னு சொன்னேன், கண்ணாவால் ஓடி மறைஞ்சு கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே ஊரத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும்.
கண்ணாவா ஓடி மறைஞ்சு கண்மணியே உருட்டோ.
கண்ணில் வரும் காட்சி எல்லாம் கண்மணியே ஊரத்தோ, காணாத உருவம் கண்ணுக்குள்ளே இனிக்கும். அந்த தந்த நர தந்த நர நர.
ஓ ஓ ஓ
மாடு மாடு பிடி மாடு. ஒத்த கட்டிக்கு என்ன வேலை செய்யுது?
அடிக்காதீங்க, அடிக்காம இது பண்ணுங்கண்ணே.
என்ன பண்ணதுக்கு 100ல 1 இப்படி வந்துடுற.
கை வைக்காதீங்க, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
சித்தப்பு உக்காருங்க.
சும்மா மாமா உட்காருங்க உட்காருங்க. ஐயப்பா நான் என்ன பண்ணுவேன்? உட்காருங்க உட்காருங்க
சரிப்பா உக்காருப்பா, நல்லா இருப்பா ராசா.
உட்காருங்க. விவரம் தெரியாம
சரி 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 சரி.
தூக்கிட்டார் மனுஷன். சரி உட்காருங்க உட்காருங்க.
மைனர் குஞ்சு உக்காருங்க.
திருவிழான்னா அப்படித்தானே இருக்கு, விடுங்க. சரி மாமா, உங்களை பக்கம் என் காதல் வந்துருச்சு.
சொல்லுங்க பார்க்கலாம்.
என் காதலை சொல்லவா?
சொல்லுடா.
கையை கையை விட மாட்டீங்களே?
நான் என்ன நீக்குறக்காரனா?
ஆ
தமிழ்நாட்டுக்காரன், சுண்டு வரல பார்த்துக்கிறேன்.
சரி.
ஏய்
இந்த கிளியும் இந்த கிளியும் ஒன்றா சேரணும். ரெண்டு கிளியும் ஒன்றா சேர்ந்து எங்கே போகணும்? சோளங்குறேன்.
ஆமா,
சரி. தொட தொடவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்
விடு விடுவெனவே வாலிப நெஞ்சில் விண்வெளி விண்வெளியினும்
மன்னவா ஒரு கோவில் போல்
இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே இந்த ஆலயம் உனக்காக. தொட தொடவெனவே வானவில் என்னை
தூரத்தில் அழைக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது
விண்வெளி விண்வெளியினோ
மன்னவா ஒரு கோவில் போல்
இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே
என் ஆலயம் உனக்காக.
வானில் ஒரு புயல் மழை வந்தால்
நிலவே என எங்கென பார்ப்பாய்,
கண்ணை உன்னை என் கண்ணில் வைத்து
இமைகள் என வீட்டில் வைப்பாய்.
சத்தியமாகுமா?
சத்தியமாகுமா நான் சத்தியம் செய்யவ?
தொடு தொடுவெனவே வானவில் என்னை
தூரத்தில் அழைக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது
விண்வெளி விண்வெளியீனோ
இந்த பூமியே தீர்ந்து போய்விடு.
எங்கே நீச்சல் அடிக்க
நட்சத்திரங்களை தூசு தட்டினால்
இந்த தெய்வாய்
நட்சத்திரத்தில் சூட்டில் தான் முருகி போய்விடு.
உருகி போகுமே என் வாழ்வு.
செய்வாய் உருகி துளிகளை ஒன்றாக்கி என் உயிர் தந்தே உயிர் தருவே. ஏ ராஜா இது மெய்தானா? ஏ பெண்ணே தினமே செல்லும் பாதையில் உள்ளிருந்தால்
நான் பாய் விரிப்பேன் உன்னை, நான் நம்புகிறேன் உன்னை.
நான் நம்புகிறேன். தொட தொடவெனவே வாழவில்லை
தொடு தொடுவெனவே வாழவே தூரத்தில் அழைக்கின்ற மேகம்
விடு விடுவெனவே வாலிப மனது ஏனோ
விண்வெளி விண்வெளியீனோ.
லா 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 லா
லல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 ல.
லா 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 லா.